அந்த கூக்குரல் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு.
பெண்களிடம் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல பயப்படாது. உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு வேலையை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்லாம் நினச்சிக்க வேணாம். உலகத்தில் வந்து செக்ஸுன்றது இல்லாத உயிரினமே கிடையாது. என்ன ஒன்று, அவங்களெல்லாம் வீடியோவில் மாட்டல தவிர இது கேங் ரேப்பு.
இது கேங் ரேப் தான். அது
இது அதை தாண்டின விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பொறுக்கி பசங்க இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து லவ்வோ செக்ஸோ எல்லாம் கிடையாது. செக்ஸு மேலே ஒரு ஆர்வம் கொண்டவன் அப்படின்லாம் கூட கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி சைக்கோ. இவங்களுக்கு செக்ஸை விட அதை பற்றி பேசுறது, அந்த வீடியோஸை பார்க்கறது, அதில் தான் அவங்களுக்கு வந்து கிராட்டிஃபிகேஷன் ஜாஸ்தி.
பெண்களை அடித்து துன்புறுத்துவது.
அதைத்தான் சொல்ல வந்தேன். எங்கள் வீடியோ காட்டு பார்த்து, மச்சான் எனக்கும் ஏற்பாடு பண்ணுறா. இது என்னவோ சரக்கு வாங்கி அடிக்கிற மாதிரி இவனுங்க அந்த பெண்களை ஒரு மனுஷியாக பார்க்காம அதை ஒரு பொருள் மாதிரி பார்க்கறது. புதுசாக புல்லட் வாங்கியிருக்கேன்னா, அண்ணா சூப்பராக இருக்குண்ணே கூட நான் ஒரு ரவுண்டு ஓட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா பசங்க. அந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு மனித உயிராக கருதாமல் அதை ஒரு பொருள் போல் பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இவங்க போகக்கூடியதுக்கு காரணம் வந்து அந்த வக்கர சிந்தனையும் அவர்கள் வீட்டின் வளர்ப்பு முறையும். முக்கியமாக அந்த இவங்களுக்கு கொடுத்த தண்டனையை தாண்டி அவங்க அம்மா அப்பாவுக்கு பூரா கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுத்துருக்கணும், இல்லை அவங்கள தூக்கி உள்ளே வச்சுருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை.
இல்லை, அவங்க கோர்ட்டில் கதறி இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரே பையன், எங்களை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
என்னத்தை கன்சிடர் பண்ணுறது? ஒன்று யுவராஜா,
யுவராஜ் கவுண்டர்.
அந்த யுவராஜ் அவங்க அம்மா கேட்குறாங்கல்ல, என் புள்ள என்ன பண்ணா, என் புள்ளைய இப்படி போய் ஜெயிலில் போட்டு வச்சுருக்கீங்களே, இன்னைக்கு வலிக்குது இல்லை உனக்கு, நம்ம புள்ள உள்ளே போனால் இனிமேல் வரவே மாட்டான் வெளியே அப்படின்றப்ப வலிக்குது இல்லை உங்களுக்கு, அப்போ அன்னைக்கே நீங்கள் ஒழுங்காக வளர்த்துருக்கணும்ல உங்கள் பிள்ளைய. இவனுங்க வந்து மரண தண்டனை கொடுக்காம இருந்தது சரி, மரண தண்டனை கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இவனெல்லாம் மரண தண்டனைக்கு எதிராக நம்ம என்னை போன்றவர்கள் பேசுகிறதெல்லாம் என்னென்னா, அவர்கள் மீது கொண்ட பரிதாபம்லாம் கிடையாது. அந்த மாதிரி தப்பு செஞ்சவன் மேலே இருக்கிற உச்சபட்ச கோபம். மரணம் வந்து தண்டனை கிடையாது, அது விடுதலை. அவனை இந்த உலகத்துலேருந்து நீங்கள் விடுவிச்சு அமிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஜெயிலில் சாவர வர போட்டிங்கன்னா அவன் சாவர வர ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி அழுவணும். இதை செஞ்சோமே, இதை செஞ்சோமே, இப்படி வந்து மாட்டினோமே, இப்படி மாட்டினோமே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவன் நொந்து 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 சாவணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பொள்ளாச்சி அந்த வழக்கில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கும் அந்த ஆடியோவை கேட்டவங்களுக்கும் இன்ன வரைக்குமே அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வர முடியலன்னு தான் சொல்ல முடியும். அந்த கூக்குரல் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நடந்த அரசியல் விளையாட்டுக்கள் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம்னா, இப்போ அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்ததுண்ணா அந்த வழக்கில்?
நல்ல தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு. வழக்கில் சிக்கிய 9 பேருக்குமே முழு ஆயுள் தண்டனை.
அதாவது முழு ஆயுள் தண்டனைனா சாவர வரை ஜெயில் தான். இந்த நன்னடத்தை அது இதுன்னு கதை விட்டுலாம் வெளியே அனுப்புறதுன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னே சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
மேல்முறையீடு செய்தாலும் தண்டனை உறுதி செய்யப்படும்னு சிபிஐ வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு.
ஏன்னா இந்த வழக்கில் வந்து எவிடன்சஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது வந்து டெஸ்டிமோனி, அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்த வாக்குமூலம் இருக்குல்ல. பெரும்பாலான நேரங்களில் இந்த மாதிரி வழக்குகளில் வந்து இந்த பணம் படைத்தவர்கள் வந்து மிரட்டியோ பணம் கொடுத்தோ இல்லை ரெண்டையும் சேர்த்து செஞ்சு அவங்கள பிறழ் சாட்சியாக மாற்றிடுவாங்க.
வழக்கறிஞர் ஹைலைட் பண்ணி சொல்கிறது அதுதான். நாங்கள் ஆச்சரியப்படுறது எந்த பெண்களுமே பிறர் சாட்சியாக மாறல அப்படின்னு சொல்கிறோம்.
ஏன்னா அது வந்து இப்போது வந்து எனக்கு அந்த விஷயம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பெண்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு நேர்ந்த ஒரு அசிங்கமாக எடுத்துக்கிட்டாங்க. நாம் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட நான் வந்து கெட்டு போயிட்டேன் அப்படின்னு நினச்சிக்க ஆரம்பித்தாங்க.
இல்லை, இந்த வழக்கிலுமே அது மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் எடுக்கப்பட்டது. நீ எதுக்கு அந்த இடத்துக்கு போன?
அது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியதாங்க. இது பொதுவாக நடக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அந்த பெண்கள் கொஞ்சம் அசந்த நேரத்தில் ஃபஸ்ட் டைம் அட்டம் பண்ணிடுவாங்க. அந்த அட்டம்ப்ட் பண்ணும்போதே என்ன பண்ண வேண்டியது, ஏதாவது ஒரு வீடியோ எடுத்துருவாங்க. அந்த முதல் முறையிலேயே வந்து அவங்க உடலுறவுக்கெல்லாம் சம்மதிச்சிருக்கலாம் மாட்டாங்க, அப்படிலாம் இருக்காது. எந்த பெண்களும் அப்படிலாம் போயிட மாட்டாங்க. ஆனால் அந்த முதல் முயற்சியிலேயே ஏதாவது கிஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தான்னு வச்சுக்கிங்க, அதை காமிச்சே மிரட்டுவாங்க. அதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பெண்களிடம் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல பயப்படாதீங்க. உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு வேலையை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்லாம் நினச்சிக்க வேணாம். உலகத்தில் வந்து செக்ஸுன்றது இல்லாத உயிரினமே கிடையாது. என்ன ஒன்று, அவங்களெல்லாம் வீடியோவில் மாட்டல. நான் சொல்கிறது வந்து கணவன் மனைவியாக இருந்தால் கூட அதை வீடியோவாக எடுக்காமல் இருந்திருக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயமே தவிர இது கேங் ரேப்பு.
இது கேங் ரேப் தான். அது
இது அதை தாண்டின விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பொறுக்கி பசங்க இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து லவ்வோ செக்ஸோ எல்லாம் கிடையாது. செக்ஸு மேலே ஒரு ஆர்வம் கொண்டவன் அப்படின்லாம் கூட கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி சைக்கோ. இவங்களுக்கு செக்ஸை விட அதை பற்றி பேசுறது, அந்த வீடியோஸை பார்க்கறது, அதில் தான் அவங்களுக்கு வந்து கிராட்டிஃபிகேஷன் ஜாஸ்தி.
பெண்களை அடித்து துன்புறுத்துவது.
அதைத்தான் சொல்ல வந்தேன். அந்த இவங்க பூரா என்னென்னா, அந்த போர்னோகிராஃபி பார்க்குறது. இந்த போர்னோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்எம்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோஸ்லலாம் வந்து அவங்க வந்து படம் எடுக்கிறாங்க. அந்த வீடியோ விற்கணுன்னா அவன் வித்தியாச வித்தியாசமாக ஏதாவது எடுக்கணும்னு நினைப்பாங்க. இது அந்த காலத்தில் வந்து சொல்லப்பட்டது வந்து அரசர்கள் வந்து இது மாதிரி லைவ் செக்ஸ் பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்லப்படும். அதெல்லாம் தாண்டி தான் கடைசியாக அந்த பிடிஎஸ்எம்ன்ற இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போ அங்கே என்ன நடக்கும்னா, ஒரு பெண்ணை போட்டு அடித்து துன்புறுத்தி அதன் மூலமாக அந்த பெண் வந்து செக்ஸு இன்பம் அடைகிறான்ற மாதிரி அவன் வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. இவங்க அந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு நம்மளும் அது மாதிரி செய்யணும், எந்த பொண்ணு ஒத்துக்கும், நீ வந்து என்ன அடி அப்படின்னு சொல்லி.
அதுக்காக தான் இவங்க இந்த வீடியோ வச்சு மிரட்டுறது. அப்புறம் மறுநாள் உட்காந்து தனியாக போடும்போது, எங்கள் வீடியோ காட்டு பார்த்துட்டு, மச்சான் எனக்கும் ஏற்பாடு பண்ணுறா. இது என்னவோ சரக்கு வாங்கி அடிக்கிற மாதிரி இவனுங்க அந்த பெண்களை ஒரு மனுஷியாக பார்க்காம அதை ஒரு பொருள் மாதிரி பார்க்குறது. இப்போ நான் ஒரு புதுசாக புல்லட் வாங்கியிருக்கேன்னா, அண்ணா சூப்பராக இருக்குண்ணே கூட நான் ஒரு ரவுண்டு ஓட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா பசங்க. அந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு மனித உயிராக கருதாமல் அதை ஒரு பொருள் போல் பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இவங்க போகக்கூடியதுக்கு காரணம் வந்து அந்த வக்கர சிந்தனையும் அவர்கள் வீட்டின் வளர்ப்பு முறையும். முக்கியமாக அந்த இவங்களுக்கு கொடுத்த தண்டனையை தாண்டி அவங்க அம்மா அப்பாவுக்கு பூரா கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுத்துருக்கணும், இல்லை அவங்கள தூக்கி உள்ளே வச்சுருக்கணும்.
இவங்க பண்ண தப்புக்கு அவங்க என்னங்க பண்ணுவாங்க?
அவங்க தானே வளர்த்தாங்க. நாளைக்கு என் புள்ள ஒரு தப்பு செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கிய முதல் காரணம் நானும் என் பொண்டாட்டியும் தான். அதுக்கப்புறம் தான் அவன் அது தவறுன்னே தெரியாமல் ஒருத்தன் செஞ்சுருக்கிறான் அப்படின்னு சொன்னால், அதை தவறுன்னு உணராமையே இருக்கான் அப்படின்னா, இல்லை உணராமல் இருக்க போய் தானே அப்பீல் போவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை.
இல்லை, அவங்க கோர்ட்டில் கதறி இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரே பையன், எங்களை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
என்னத்தை கன்சிடர் பண்ணுறது? ஒன்று, இவனுங்க வந்து மரண தண்டனை கொடுக்காம இருந்தது சரி, அதுதான் அதை தான் நான் சொல்லுவேன். மரண தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா தப்பு. மரண தண்டனை கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இவன்லாம் மரண தண்டனைக்கு எதிராக நம்ம என்னை போன்றவர்கள் பேசுகிறதெல்லாம் என்னென்னா, அவர்கள் மீது கொண்ட பரிதாபம்லாம் கிடையாது. அந்த மாதிரி தப்பு செஞ்சவன் மேலே இருக்கிற உச்சபட்ச கோபம். மரணம் வந்து தண்டனை கிடையாது, அது விடுதலை. அவனை இந்த உலகத்துலேருந்து நீங்கள் விடுவிச்சு அமிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஜெயிலில் சாவர வர போட்டிங்கன்னா அவன் சாவர வர ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி அழுவணும். இதை செஞ்சோமே, இதை செஞ்சோமே, இப்படி வந்து மாட்டினோமே, இப்படி மாட்டினோமே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவன் நொந்து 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 சாவணும். ஸோ மரண தண்டனை கொடுக்கலன்றது பாராட்டுக்குரியது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் கொடூரமாக கதற கதற கொன்னுட்டான், கொலை பண்ணவனை போய் மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உண்மை என்னென்னா, மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள விட என்ன மாதிரி ஆட்களுக்கு கோபம் ஜாஸ்தி. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் மரண தண்டனை கொடுக்காதேன்னு சொல்கிறது. ஒருத்தன் வந்து 2 பேரை வெட்டி கொன்னுட்டான், அவனை நீங்கள் தூக்கில் போட்டீங்க, செத்துட்டான் அவன், முடிஞ்சு போச்சா கணக்கு? அது அந்த காலத்தில் மரண தண்டனை கொடுத்தாங்கன்னா எதுக்காக கொடுக்குறாங்க? மரண தண்டனை வந்து பப்ளிக்காக நிறைவேற்றப்படும், பொது வெளியில் வச்சு தூக்கில் போடுவாங்க. அது எதுக்குன்னா, அதை பார்க்கும் இன்னொருத்தனுக்கு அந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு தோணணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அந்த அரசர்கள் காலத்தில் பூரா எல்லா தண்டனையுமே பொது வெளியில் தான் நிறைவேற்றப்படும். அந்த பொது வெளியில் தண்டனை நிறைவேற்றுவதுன்றதுக்கு அர்த்தமே என்னென்னா, பாரு, இந்த தப்பு செஞ்சால் என்ன அந்த தண்டனை கிடைக்குன்றதை நேரில் பாரு. 50 கசையடி அப்படின்னாங்கன்னா நடு ரோட்டில் வச்சு தான் அடிப்பாங்க. ஒவ்வொரு அடிக்கும் அவன் கதறதும் அந்த முதுகில் தோல் பிஞ்சு வர்றதையும் பார்க்கும்போது பார்க்குறவனுக்கு உயிரே போயிடும். ஐயோ ஐயோ இந்த பக்கமே போயிடக்கூடாதுடான்னு. அன்னைக்கு வந்து அந்த மரண தண்டனை சரி அப்படின்னா இன்றைக்கி மரண தண்டனை தப்பு. ஏன்னா ரகசியமாக கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் காலையில் 5 மணிக்கு சூரிய உதயத்தில் அவனை தூக்கு போட்டு கொண்டு வர்றீங்க. அப்புறம் டாக்டரை பார்த்து செக் பண்ணிவிட்டு பாடியை எடுத்துகிட்டு போயிடுறீங்க. அப்படி யாருக்குமே தெரியாமல் நிறைவேற்றப்படக்கூடிய மரண தண்டனை வந்து தேவையில்லாத ஒன்று. அப்போ ஒருத்தன் 30 வயசு 35 வயசில் உள்ளே போனான் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டா கூட இன்னொரு 30 வருஷம் அவன் கிடந்து தினசரி அதை நினச்சி நொந்து போகணும். அதுக்கு அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நன்னடத்தை கிண்ணடத்தை எதுவுமே கொடுக்கக்கூடாது. அவன் சாவறது ஜெயிலேருந்து செத்தாதான் அவன் பாடி வெளியே வரணுன்ற அளவுக்கு அந்த தண்டனை வந்து நீண்ட காலமாக இருந்தால் இதை பற்றி கேள்விப்படுறவன் பூரா யோசிப்பான். புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து பேசுகிறாங்கல்ல, அந்த பேர் என்ன, யுவராஜா?
யுவராஜ் கவுண்டர்.
அந்த யுவராஜ் அவங்க அம்மா கேட்குறாங்கல்ல, என் புள்ள என்ன பண்ணா, என் புள்ளைய இப்படி போய் ஜெயிலில் போட்டு வச்சுருக்கீங்களே, இன்றைக்கி வலிக்குது இல்லை உனக்கு? நம்ம புள்ள உள்ளே போனால் இனிமேல் வரவே மாட்டான் வெளியே அப்படின்றப்ப வலிக்குது இல்லை உங்களுக்கு? அப்போ அன்றைக்கே நீங்கள் ஒழுங்காக வளர்த்துருக்கணும்ல உங்கள் பிள்ளைய. அவங்க அம்மா அப்பாவுக்கு வேறு தண்டனையே தேவையில்லை சொல்லப்போனால்.
அதிமுக அரசு வந்து தொடர்ந்து பொள்ளாச்சி வழக்கில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வச்சு திமுக சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடத்திருக்காங்க. மாதர் சங்கம் உட்பட எல்லாருமே வந்து இந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் இது எங்களால் கிடைத்த வெற்றி, எங்கள் ஆட்சியிலே நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு அவரு கிளைம் பண்ணுறாரு. இந்த பக்கம் அதிமுக நிர்வாகி உட்பட பல சார்கள் இந்த வழக்கில் குற்றம் சாற்று தண்டனை பெற்றிருப்பது வெட்கி தலகுனிய வேண்டிய செயல் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர் சொல்கிறாரு. இந்த டிஸ்கஷன்ஸ்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த இடத்துல வந்து நான் எந்த கட்சியுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறதுக்கு விரும்பலை. இது வந்து கட்சியை தாண்டிய விஷயம். இது வந்து ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இந்த நபர்கள் வந்து மிருகங்கள், சரியா? இவங்களுக்கு போய் ஒரு அதிமுக அடையாளமோ ஒரு திமுக அடையாளமோ கொடுக்கறதெல்லாம் வந்து திமுக அடையாளம்னு இல்லை, அதிமுகன்னு இல்லை.
இல்லை ஒரு பொலிட்டிக்கல் ஃபேவர் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதாவது நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் ஃபேவர்னு நம்ம சிம்பிளாக சொல்லிடுறோம். ஆனால் நீங்கள் பொது வெளியில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி அதிகார மையத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த அதிகார மையத்தை சார்ந்தவர்களுக்கு இவன் என்ன பிரச்சனையை பண்ணி வச்சிருக்கானே தெரியாது நிறைய இடங்கள்ல. ஆனால் இப்போ போயிட்டு நேராக போயிட்டு அந்த எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏவாக கூட இருப்பார், அவருக்கு வந்து என்ன தெரியும், இவன் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கான்னு தெரிஞ்சிருக்குமா? இல்லை அவன் போய் வீடியோ எல்லாம் போட்டு காமிச்சு இந்த கேஸுக்கு என்ன தேடுறாங்க அப்படின்னு போய் சொல்லியிருப்பானா?
அவன் சும்மா போயிட்டு, ஆனால் மாதிரி ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்கண்ணா, நீ கொஞ்சம் ஸ்டேஷனில் சொல்லுண்ணா அப்படின்னு தான் சொல்லியிருப்பான். ஏ நம்ம பையன் தான்ப்பா, என்னப்பா ரொம்ப போட்டு இது பண்ணுறீங்களாமே, என்ன உண்டா பார்த்து விசாரிங்க. அக்கா விசாரிக்காதீங்கன்னா எந்த எம்எல்ஏவும் சொல்ல போகிறது கிடையாது. அது அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, திமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எந்த எம்எல்ஏவும் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், பின்னாடி பெரிய பிரச்சனையாச்சுன்னா நம்ம தலை தான் உருளும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். தலை உருள்றது மட்டும் இல்லை, அடுத்த வாட்டி எம்எல்ஏக்கு சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க கட்சியில், நாளைக்கு வெளியே விஷயம் வந்துச்சுன்னா. இப்போ அந்த பிரிஜேஷ் ரேவண்ணான்னு ஒருத்தன் கர்நாடகாவில் சிக்கினானே, என்ன ஆனா அடிச்சு பிடிச்சி ஊரை விட்டே நாட்டை விட்டே ஓட்டான்ல. விஷயம் வெளியே கசிஞ்சிருச்சுன்னா அதுக்கு முன்னாடி வர என்ன நடந்திருக்கும் யாரும் கேட்டால், என்னப்பா இதெல்லாம் ஒரு சரி இதோட விடுங்கப்பா, இதுக்கு மேலே பண்ண அந்த மாதிரி பேசிட்டு போயிருப்பாங்க சம்மந்தப்பட்டவங்க. அது போலத்தான் இந்த அந்த அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் அவங்களுக்கு இதை பற்றி எந்த விவரமும் தெரிஞ்சிருக்காது. ஏதோ போலீஸ் கேஸு, ஏதோ பிரச்சனை, ஏதோ ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, பொண்ணு சரி ஏதாவது லவ் மேட்டராக இருக்கும், அவ்வளோதான் நமக்கு யோசிக்க தோணும். சரி என்னன்னு பேசி முடிச்சு விடுங்கப்பா, பொண்ணு இல்லை பொண்ணுன்றீங்க, ஏதாவது லவ் இவன் இருந்தால் பேசி முடிச்சு விடுங்க, வயசில் அப்படி தானே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இவனுங்க லேசாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் போய் நோண்டுறது அளவுக்கு கூட டைம் இருக்காது. ஸோ அந்த இடத்துல வந்து நான் அதிமுக எம்எல்ஏவாக இருந்தால் கூட அவங்கள குறை சொல்கிறதுக்கு நான் தயார் இல்லை. நம்ம திமுக தரப்பு தான் அப்படின்னு நான் பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும் இந்த இடத்துல நான் எந்த கட்சியையும் பற்றி பேச விரும்பலை. இது வந்து இந்த வக்ரம் பிடித்த மிருகங்கள் இவனுங்க.
இது ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ இல்லை,
இது பொலிட்டிக்கலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. அதாவது நிறைய பேர் லூஸ் தரமாக பண்ணுறது இதுதான். எவனோ ஒருத்தன் குடிச்சுவிட்டு போய் ஒரு ஹோட்டலில் கலாட்டா பண்ணுவான். அவன் சரக்கு, அவன் போதைக்கு அவன் போய் அங்கே அந்த ஹோட்டல்காரனை ஊறுகாக்கிட்டான். அதுக்கு ஒன்று இந்த கட்சிக்காரன் இந்த கட்சி தலைமை என்ன மணியாட்டுதா, என்ன பிடுங்குறாங்க, உங்கள் கட்சியில் பாரு இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க. அந்த கட்சி தலைவருக்கு நம்ம கட்சியில் இப்படி ஒருத்தன் இருக்கான்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஸோ தனிப்பட்ட நபர்கள் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் ஒரு கட்சியோட அடையாளப்படுத்துறதெல்லாம் தேவையில்லாத வேலை தான் வச்சிங்களேன். அது வந்து என்ன சொல்லலாம், ஒரு அரசியல் கட்சியாக வேணால் அந்த வேலையை செய்யலாம், நம்ம அந்த வேலையெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த இடத்தில் இந்த பெண்களை நாம் பாராட்டணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் இந்த பெண்களையும் அதை போலவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை போலவும் தைரியமாக வெளியே வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சீமானோட ஐடி விங்னு ஒருத்தன் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தானே, அங்கே இருந்த பெண்கள் வெளியே வந்து தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வாங்க. பெண்களுக்கு பயம் ஏற்படக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஊரில் அந்த காலத்தில் படமே இப்படி தான் எடுப்பான். விதின்னு ஒரு படம் பா, நீங்கள்லாம் அப்போல்லாம் பிறந்து கூட இருக்க மாட்டீங்க. சுஜாதா, ஜெய்சங்கர், பூர்ணிமா ஜெயராம், மோகன் நடித்த படம். சுஜாதாவும் ஜெய்சங்கரும் வக்கீல், முன்னாள் காதலர்கள்.
இன்னாள் காதலர்கள் பூர்ணிமா ஜெயராமும் மோகனும், மோகன் வந்து அவளை ஏமாற்றி கர்ப்பமாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் வரும். அந்த கேஸை பற்றி வாதாடும்போது ஜெய்சங்கர் போய் கேட்குற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ரூம் போட்டு உன்னை எங்கே தொட்டான், அங்கே தொட்டானா, இங்கே தொட்டானா, அவன் தொடும்போது உனக்கு எப்படி இருந்தது, இப்படிலாம் கேட்பான். அதை வந்து திரும்ப எடுத்து வாதாடுற மாதிரிலாம் சீன் வரும். இதுதான் நம்ம பிரச்சனைங்க. பெண்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, இப்போ நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் இப்படியெல்லாம் நம்மளை கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எப்படி கூச்சம் இல்லாமல் நம்ம பதில் சொல்ல முடியும்? நம்ம அம்மா அப்பா முன்னாடியே வச்சு கேட்டாங்கன்னா நமக்கு இன்னும் அவமானமாக இருக்குமே அப்படின்னு இதெல்லாம் நினச்சி பயந்து போய் தூக்குமாட்டி செத்தவங்களாம் இருக்காங்க. நம்ம சொல்கிறதுனா அப்படிலாம் பயப்படாதீங்க. இப்போ அதுக்காக தான் அனைத்து மகளிர் காவல் நிலையம்னே ஒன்று இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் டீ காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்கறது கூட ஒரு லேடி தான் வருவாங்க. ஒரு டீக்கார பையன் கூட வரமாட்டான் உள்ள, ஆம்பளைங்களே வரமாட்டாங்க உள்ள. அங்கே நீங்கள் போய் பேசுங்க. அங்கே இருக்க பெண்கள் உங்களுக்காகவே அந்த இடத்த இது பண்ணியிருக்காங்க. அதே போலவே 1099ன்னு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா tnpolice.gov.in website இருக்குது. நேரில் கூட நீங்கள் போக வேணாம். அந்த வெப்சைட்டில் போய் கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவி உடனடியாக ஃபோனில் வந்து பேசி அவங்களே கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க. உங்கள் ஏரியா பின்கோட் நம்பர் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அதுவே அந்த ஏரியாவுக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷனோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அசைன் பண்ணிடுவாங்க. ஸோ இவ்வளோ தூரம் இப்போ எல்லாத்தையுமே ஆட்டோமேட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுடைய அனானிமிட்டி, அதாவது உங்கள் அடையாளம் வெளியே தெரியாமல் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம். அதுவும் பெண்கள் சார்ந்த பாலியல் சார்ந்த குற்றங்களாக இருந்தால், குழந்தைகள் சார்ந்த பாலியல் குற்றங்களாக இருந்தால் அந்த குற்றங்களை விசாரிப்பதற்கு ஆண் போலீஸ் வரமாட்டாங்க, லேடி போலீஸ் தான் வருவாங்க. லேடி போலீஸும் யூனிஃபார்மில் வரமாட்டாங்க, அவர் சாதாரண ஒரு அக்கா மாதிரி வருவாங்க. புரியுதுங்களா? அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது அடையாளம் முழுக்க முழுக்க பாதுகாக்கப்படும். இன்றைக்கி கூட பாருங்கள், கோர்ட்டில் கேஸ் ஆகி தீர்ப்பு வந்து 9 பேர் பேரும் வெளியே வந்துருச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த பெண்களை பற்றி ஏதாவது ஒரு பேர் வந்துதா? ஸோ நாம் வந்து இன்னும் அந்த மனத்தடையில் மாட்டிக்கிட்டு இந்த ஆண்கள் வந்து அத்துமீறதுக்கு முக்கிய காரணமே என்னென்னா, வெளியே சொல்ல மாட்டாங்க, சொன்னால் அவங்களுக்கு தான் அவமானம், அவங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு அந்த துணிச்சலில் தான் அவன் இந்த வேலையை செய்கிறது.
ஆனால் இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் பேர்லாம் வெளியே வந்துச்சுண்ணா, எஃப்ஐஆர் போட்டு.
அது இவனுங்க யாராவது வேணும்னே பண்ணியிருப்பாங்க, அந்த பேரை வெளியே கொண்டு வந்து விடணுன்றதுக்காகவே ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இல்லை உள்ள ப்ரொசீஜரில் எந்த இடத்துலையும் பேர் வராது. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறது வந்து இந்த ஐபிசிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாறும்போது செக்ஷனை மாற்றிக்கிட்டு ஏதோ போட்டு குழப்பிட்டாங்க, அதனால வந்த ஒரு டெக்னிக்கல் எரரு. ஏன்னா அந்த ஐபிசினா அவங்களுக்கு எல்லாருக்கும் பழசு நல்லா பழகுனது, பிஎன்எஸ்னு புதுசாக மாற்றி நம்பருக்கு நம்பர்லாம் மாறி போச்சு. செக்ஷன் நம்பரை மாற்றி போட்டதில் அந்த சாஃப்ட்வேர் வந்து அதை ரிடாக்ட் பண்ணாமல் எனாக்ட் பண்ணி விட்டுருச்சு, அதனால வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு டெக்னிக்கல் எரர் அப்படின்றத அன்றைக்கே விளக்கிட்டாங்க. பட் அது வந்து எங்கேயோ ஒரு ரேர் கேஸ், அது வந்து எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி நடக்கும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அப்படி பயப்பட வேண்டியதும் கிடையாது. இந்த இடத்தில் இந்த பொறுக்கிங்களுக்கு கிடைச்ச தண்டனையை விட எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்னென்னா, இந்த பெண்கள் துணிச்சலாக வந்து பேட்டி கொடுத்தது, அந்த டெஸ்டிமோனி கொடுத்தது. அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த 8 பெண்களுக்கும் அவங்க பெற்றோர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்க சொல்லணும் அரசாங்கம். கவுன்சிலிங் கொடுப்பதோடு நஷ்ட ஈடாக பணம் கொடுக்கணும்.
85 லட்ச ரூபாய் எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அதுவே பத்தாத ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். அவர்கள் வாங்கின அந்த மன உளைச்சல் இருக்குல்ல, அந்த மன உளைச்சலுக்கு அது வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது. ஒரு நல்ல தொகையாக கொடுத்து அவங்க அந்த பணம் வந்து அவங்களுக்கு பழைய நிம்மதியை கொடுக்குமான்னா அப்படிலாம் நிம்மதியெல்லாம் கொடுத்துறாது. ஆனால் அதன் மூலமாக வேறு ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம், ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், வாழ்க்கையில் செட்டில் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். அவ்வளோதான். அதாவது ஒரு இழப்பு ஏற்படும் போது பணத்தை கொடுத்துட்டீங்களா, பணத்தை கொடுத்தா சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் விதாண்டாவாதம். பணத்தை கொடுத்தா சரியாலாம் போகாதுன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் என்ன ஒன்று, ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் பணமாவது இருக்குடா, இதை வச்சு நம்மளை எதாவது பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாவது கொடுக்கும்ல. எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு அச்சத்தை தாண்டி இந்த உதவிகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் குற்றங்களுக்கு நீதிபதியாக ஆண்களை போடக்கூடாது.
இல்லை, அதில் பெண்கள் தான் இருக்காங்க.
இந்த இடத்துல பெண்கள் தான் போட்டாங்க. அடுத்தால ஹைகோர்ட்டுக்கு போனாலும் அங்கேயும் வேறு யாராவது ஆம்பளை வக்கீல்கிட்டலாம் போட்டக்கூடாது, அங்கேயும் பெண்கள்கிட்ட தான் போடணும். அப்போ நீங்கள் நீதிபதிகளை சந்தேகிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆண் நீதிபதிகளை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு. இதில் சந்தேகப்படலை அப்படின்ற பேச்சே கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றத்தை நேரடியாக உணர முடியணும்னா நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் மட்டும்தான் உணர முடியும். புரியுதுங்களா? நம்ம பேசும்போது கூட நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா, ஒரு தலித் அனுபவிக்கக்கூடிய வலியையும் வேதனையும் ஒரு தலித்தால் மட்டும்தான் உணர முடியும். மற்றவங்க வந்து அவங்களுக்காக அனுதாபப்பட முடியும், ஆறுதல் சொல்ல முடியும். ஆனால் அந்த வலியை உணர முடியாது.
கூட நின்று ஃபைட் பண்ண முடியும்.
எல்லாமே பண்ண முடியும், ஆனால் அந்த வலியை உணரவே முடியாது. அப்போ பெண்களுக்கு ஏற்பட்ட அந்த மன வலின்றதை ஒரு பெண்ணால் மட்டும்தான் உணர முடியும். அப்படின்ற இடத்துல இருந்து தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, பெண் நீதிபதிகள் தான் இந்த பெண்கள் சார்ந்த குற்றங்களுக்கான வழக்குகளை கையாள வேண்டும். இல்லைன்னா பில்கிஸ் பானு வழக்கில் அந்த 11 பேரை விட்டாங்க பார்த்தீங்களா, 14 வருஷம் ஆயிடுச்சு.
இல்லை, பல நீதிபதிகள் வந்து பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஆண்களாக இருப்பதனால் அவர்களுக்கு பெண்களுக்கான வலியை உணர முடியவில்லை.
அப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இழைக்கப்படும் போது அந்த வழக்குகள் பெண் நீதிபதிகளிடம் மட்டும்தான் விசாரிக்கப்படணும். எப்படி வந்து பெண்களுக்கு புகார் அளிப்பதற்காக அனைத்து மகளிர் காவல் நிலையம் வச்சுருக்கோமோ அது மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் எப்போதும் பெண்களாகத்தான் இருக்கணும்னு அந்த கொலேஜியத்தில் ஒரு ரூலையே அவங்க கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தியா முழுவதுமே பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். அப்படி பாதுகாப்பே கிடைக்காம குற்றங்கள் நடந்தாலும் அந்த குற்றங்களுக்கான தண்டனை சரியான தண்டனையாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.